அந்த
கோபுரத்தை பார்வையிட்டார்.
கோபுரத்தை பார்வையிட்டார்.
கொடிமரத்தை கல் சிறை.
ஆமா.
அந்த கல் சிறையையும் பார்வையிட்டார்.
பார்வையிட்டார்.
அப்ப பார்த்து கேட்டா முப்பராதியர்களை பார்த்து, அப்பா, முப்பராதியர்களே, என்னப்பா எல்லாம் கட்டியிருக்கே சரிதான்.
என்ன என்ன என்ன? ஏ முப்புராதியர்களே, என்ன என்ன? சரிதான்.
நந்தவனம் இருக்கு.
ஆமா.
நந்தவனம் இருக்கு, கல் மண்டபம் இருக்கு, மடப்பள்ளி இருக்கு, பள்ளியறை இருக்கு, எல்லாமே இருக்கு.
இருக்கு. மண்டபம் இருக்கு, ஆமா. பள்ளியறை இருக்கின்றது, ஆமா.
சந்தோஷம்.
சந்தோஷம்.
கோயில் இருக்கு, குளிக்க தெப்ப குளம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமா. தெப்பக்குளம் இருக்கு, ஆமா.
ஆனால் நடுவுல கல் சிறையும் கட்டி வச்சிருக்கியே, எதுக்காகப்பான்னு கேட்டான்.
என்ன? எதுக்காகப்பா அந்த கல் சிலையை கட்டி வச்சிருக்கான்னு கேட்டான்.
அப்ப பார்த்தால் இந்த முப்பராதியர்கள் சொல்லுகின்றார், அம்மா, முன்னே ஒரு காலத்திலே எங்களை ஆதரிக்க யாருமே இல்லாமல் அனாதையாக நின்ற போது நந்தி பகவான் எங்களை கைலாசம் அழைத்து சென்றார்.
என்ன என்ன சொல்லுகின்றார்? என்ன? முன்னே ஒரு காலத்திலே நின்ற போது அழைத்து சென்றார்.
நான் இருக்கேன் உங்களுக்கு என்ன நம்பிக்கை கொடுத்து கைலாசம் அழைச்சிட்டு போனவர்.
ஆமா.
ஆனால் அங்க இருக்கக்கூடிய அமரர் தேவர் முனிவர்கள் எல்லாம் அரக்கி பெற்ற குழந்தைகளுக்கு ஆதிவள்ளி கைலாசம் கிடையாது.
என்ன? முனிவர்கள் எல்லாம் இடம் கிடையாது.
என்ன சொன்னா?
அரக்கி பெற்ற குழந்தைகளுக்கு ஆதி கைலாசத்தில் இடம் கிடையாது.
விரட்டி அடித்தார்.
விரட்டி அடித்தார்.
விரட்டி அடித்தார்கள்.
அடித்தார்கள்.
ஆகையினால நம்பிக்கையா போன இடத்துல என்ன ஆகி போச்சு?
என்ன? போன இடத்திலே நம்பிக்கை
என்னய்யா அருவாளோட வராரு?
ஆமா, நம்பிக்கையா போன இடத்துல நம்பிக்கை ஏமாந்து போச்சு.
யாரையோ தேடுறாரு. ஆமா ஆமா, அருவாளை பார்த்தாலே ஆட்சி பூரா இன்னைக்கு.
ஆகையினாலே ஒரு நாள் ஒரு பொழுதாவது
ஆகையினால் ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்? ஆனால்
அந்த தேவாதி தேவர்களை மூவாதி மூவர்களை ஆமா,
ஆதரிக்க மனமில்லாமல், ஆதரிக்க மனமில்ல கைலாசத்துக்குள்ள விடமாட்டோம்னு சொன்னாலும் பரவாயில்ல, அரைக்கு வச்ச பிள்ளை
பரவாயில்ல பரவாயில்ல. அரைக்கு பெற்ற பிள்ளைகள் இவன் மூன்று பேர்களும்.
இவன் குணம் காணாது.
ஆமா, இவனை கைலாசத்துல இடம் கிடையாது என்று சொல்லி எங்களை வெளியே அனுப்பி வைத்து விட்டார்கள்.
ஆகையினால சொல்லி வெளியே விரட்டி விட்டார்கள்.
ஆமா, விரட்டி விட்டாலும் பரவாயில்லையா, நாங்க மூணு பேரும் வெளியே தவச்சுக்கிட்டு நிக்கல, அந்த வடக்கு கோட்டை வாசல் கதவை இழுத்து அடைத்து விட்டான்.
ஆகையினால் என்ன, அடைத்து விட்டார்கள்.
ஆமா, ஆகையினால் என்ன?
ஆகையினால் அம்மா, ஏ அழகு முத்தாரம்மா, அரைக்கி வச்ச பிள்ளைகள் என்று எங்களை அவமானப்படுத்தி அவர்களுக்கு ஒரு நாள் ஒரு பொழுதாவது சிறைகளை வைத்து அவர்களை சிறை எடுக்காவிட்டால் என் பேரு முப்பராஜர்கள் இல்லைன்னு மார்பதட்டி சபதம் வைத்தோம்.
அழகு முத்தாரம்மா, ஆமா, ஒரு பொழுதாவது சிறையிலே வைத்து சிறை எடுக்காவிட்டால் சபதம் வைத்தோம்.
அதுக்காக நினைச்சது என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும்னு நம்பிக்கை இருக்கு.
இருக்குல்ல இருக்குல்ல. அதாவது நம்ம விடாம ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா.
என்னம்மா
ஆமா,
தாத்தா சைட் அடிக்கிற பெரிய ஆள்தான்.
சொல்லி வந்தா.